ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
சிலர் வாயை திறந்து பேசத் துவங்கினாலே ஏதாவது பிரச்சனை வம்பில் சிக்கிக் கொள்வார்கள். சாதாரணமாக பேசும் வார்த்தைகள் கூட பெரிய அளவில் தீர்க்க முடியாத பிரச்சனையாக மாறிவிடும். வீட்டில் மட்டுமன்றி வெளியிலும் பலருக்கும் இந்த நிலை ஏற்படுவது உண்டு. இவர்கள் ஏதாவது நினைத்து பேசப்போய் அது சுற்றி இருப்பவர்களால் தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டு தேவையற்ற பிரச்சனைகள், சிக்கல்கள் வந்து சேரும். இன்னும் சிலர் மற்றவர்களுக்கு நல்லது சொல்லப் போகிறேன் என்று தங்கள் வம்பு வழக்கில் மாட்டிக்கொள்வார்கள். இப்படிப்பட்டவர்களை நாக்கில் சனி இருக்கிறது என்பார்கள். இது போன்ற பிரச்சனைகளில் அதிகம் சிக்கிக் கொள்பவர்கள் வியாபாரிகளும் அலுவலகத்தில் வேலை செய்பவர்களும் தான். இவர்கள் பேசினாலே அங்கு பிரச்சனை வந்துவிடும் என்பதால் வியாபாரத்தில் நிலையான வாடிக்கையாளர்கள் இல்லாமல் போவது, வேலை செய்யும் இடத்தில் உடன் பணிபுரிபவர்கள், உயர் அதிகாரிகள் ஆகியோருடன் பிரச்சனை ஏற்பட்டு சிலருக்கு வேலை இழக்கும் நிலை கூட ஏற்படும். நிலையாக ஒரு வேலையில் இல்லாமல் அடிக்கடி வேலை மாறும் நிலை, உறவுகளுடன் பிரச்சனை, நண்பர்களுடன் பிரச்சனை என மொத்தத்தில் பிரச்சனையுடன் மட்டுமே இருக்கும் நிலை ஏற்படும். பொதுவாக ஜோதிடத்தில் ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தை வாக்குஸ்தானம் என்பார்கள். ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்தால் ஒருவருக்கு அவர்கள் பேசும் பேச்சுக்களால் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். இதுபோல் பேச்சுக்களால் பிரச்சனையில் சிக்கிக்கொள்வார்கள். சனிக்கிழமையில் விரதமிருந்து சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றலாம். சனி பிரதோஷம் அன்று விரதமிருந்து சிவ தரிசனம் செய்து வரலாம். அனுமனையும் சனிக்கிழமையில் வழிபட்டு வரலாம். இது தவிர சனிக்கிழமைகளில் காலையில் எளிமையான பரிகாரம் ஒன்றை செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். பிரச்சனைகளில் இருந்து விடுபட வழியும் வெற்றிகளும் கிடைக்கும். சனிக்கிழமை காலை அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சிவ அபிஷேகத்திற்கு தேன் வாங்கி கொடுங்கள். பேச்சால் பிரச்சனையில் சிக்கிக் கொள்பவர்கள் மட்டுமல்ல, சொல்லும் சொல் அனைத்தும் வெல்லும் சொற்களாக மாற வேண்டும் என்பவர்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்த தேனில் சிலவற்றை வாங்கி பிரசாதமாக சாப்பிட்டு வரலாம். வேலைக்கான நேர்காணல், புதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை, வியாபார பேச்சுவார்த்தை, கூட்டங்களில் பேசுவது போன்றவற்றிற்கு முன் இந்த பரிகாரத்தை செய்தால் வெற்றிகள் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செய்வதால் சனி பகவானின் ஆசிகளும் சிவனின் ஆசிகளும் கிடைக்கும்.
இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வந்தால் பேச்சுக்களில் இனிமை கூடும், வெற்றிகள் குவியும். உங்களின் சொல்லுக்கு எங்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.